ஹலோ
ஹலோ
சொல்லுங்க.
ஜோசியர் காளிதாசுங்களாங்க?
ஆமாங்க சொல்லுங்க.
ஆ இப்போ எனக்கு வந்து இப்போ ராகு தசை ராகு புத்தி நடக்குதுங்க. அதாவது என்ன பரிகாரம் பண்ணலாம் இதுதான் கேட்கறேன்.
அது வீடியோ வீடியோ பாருங்க, போட்டுருக்கோம் வீடியோ.
யூடியூப்ல யூடியூப்ல பார்த்தேன்.
அது வீடியோ பாருங்க, வீடியோ பாருங்க, அந்த வீடியோவில் பரிகார முறை இருக்கும் பாருங்க.
எதுங்க? அதான் ஆ பார்த்தேங்க, இந்த யூடியூப்ல பார்த்தேன் வந்துங்க.
ம்
ஆனால் சரியா எனக்கு புரியல. ராகுடைய நட்சத்திரத்துல பண்ணணுமா இல்லை என்னுடைய நட்சத்திரத்துல பண்ணணுமான்னு சரியா டவுட் புரியல.
உங்களுக்கு ராகு தசை நடக்குதுனாவே இப்ப திருவாதிரை, சுவாதி, சதயம் ஏதோ ஒரு நட்சத்திரம் தான் இருக்க போகுது.
ஆ என் நட்சத்திரம் ஆயில் நட்சத்திரம் வந்துங்க.
இல்லைங்க, அது ஜென்ம நட்சத்திரங்க. அதாவது ஆயில்யம், ஆயில்யம் அப்படின்றது ஜென்ம நட்சத்திரம்.
ஆ எனது ஜென்ம நட்சத்திரங்க.
உங்க வயது என்னங்க?
ஆ எனது ஜென்ம, என் வயது ஐம்பத்தி நாலுங்க.
ஆ ஆ ஓகேங்க. அது பிறந்த போது உங்களுக்கு புதன் தசை இருந்திருக்கும்
ஆ ஆமாங்க.
பாத்தீங்களா. அடுத்து அது முடிந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது தசை ஆரம்பிச்சிருக்கும். அதாவது வந்து என்னன்னாக்கா கடகத்தை தாண்டி மகம் நட்சத்திரத்துல டிராவல் ஆயிருப்பாரு, அது கேது தசை அப்படின்னு இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அடுத்து அதை தாண்டி சுக்கிரன்ல டிராவல் ஆயிருப்பாரு, பரணியில பூரத்துல டிராவல் ஆயிருப்பாரு.
ஆ
அடுத்து உத்தரத்துல டிராவல் ஆயிருப்பாரு.
ஆமாம்.
அஸ்தத்துல சந்திரன தசை.
ஆ
அடுத்து பாத்தீங்கன்னாக்கா செவ்வா சித்திர டிராவல் ஆயிருப்பாரு.
ஆ
அடுத்து இப்ப பாத்தீங்கன்னாக்கா
ஆ
சுவாதியில டிராவல் ஆயிட்டு இருக்காரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசி அப்படின்றது வந்து துலாம், நட்சத்திரம்ன்றது சுவாதி.
ஆ ஆ ஆ
டிராவல் ஆகிறதாலதான் உங்களுக்கு இந்த தசா புத்தி, இல்லைனாக்கா தசா புத்தி இல்லை.
ஆ
அது மாதிரி அந்த நட்சத்திரம் வர நாள்ல பண்ணுங்க, இன்னும் சிறப்பு. ஜென்ம நட்சத்திரத்தை காட்டிலும் இதுல சிறப்புங்க.
அதுதான் ராகு புத்தி நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் ராகு ராகு புத்தி நடக்குது வந்து.
அதான் சார், இப்ப உங்களுக்கு பரிகாரம்னு தொலைனீங்கன்னா எதனால ராகு தசைக்கு பரிகாரம் தொலைறீங்க?
அதுதான் வந்து அந்த ஆ
உங்களுக்கு நடக்கக்கூடியது ராகு தசா, கண்ணு முன்னால தெரிஞ்சு உங்களுக்கு சொல்றது ராகு தசா, அதனால பரிகாரம் கேட்கறீங்க.
ஆ ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க.
அர்ச்சனைன்னு ஒண்ணு பண்றீங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஏன் ஆயிலத்துக்கு பண்ண போறீங்க?
ஆ
இப்ப பரிகாரம் ஒண்ணு ராகு தசை நடக்கிறதா தான் பண்றீங்க.
ஆ சரிங்க.
அப்ப சுவாதி நட்சத்திரம் ராகுட நட்சத்திரத்துக்கு தான் பண்ணணும்.
ஓ சுவாதி திருவாதிரை அந்த சதயத்துல வரும்போது அன்னைக்கு வரும்போது பண்ணணுங்களா?
அர்ச்சனை பண்றது அந்த அந்த சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசின்னு சொல்லலாம்.
ஆ ஆ
அதுவே ஜென்ம நட்சத்திரம் ஆயிலியம் வர நாள்ல நாம திருநாகேஸ்வரம் செலக்ட் பண்றது
ஓஹோ. ஆ ஆ
மாசத்துல எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரம் வரப்போகுதுங்க. சோ சுவாதி வர நட்சத்திரத்துல நம்ம அங்க போயிட்டு வர்றது சிறப்பு
ஓ சுவாதி நட்சத்திரம் வரும்போது திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்தா சிறப்பு வந்துங்க.
சிறப்பு அப்படின்னு.
ஆ ஆ
அதே மாதிரி சொல்லப்பட்ட மற்ற விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. அதுல சொல்லப்பட்ட பரிகாரமே ரொம்ப டூ ஹை.
அப்படிங்களா?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டூ ஹை.
அப்படிங்களா? இல்லை
அதுல ஃபாலோ பண்ணுங்க, முடிந்த அளவு எவ்வளவு தூரம் ஃபாலோ பண்ண முடியுமோ பண்ணுங்க, அவ்வளவுதான்.
இங்க எதுவும் லோக்கல்ல எதுவும் பண்ண முடியாதுங்க. இங்க லோக்கல் கோயில்ல எதுவும் பண்ண முடியாதுங்களா?
இல்ல சார், அது லோக்கல்ல நான் சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னாக்கா தேய்பிரி அஷ்டமி லோக்கல்ல யூஸ் பண்ணிக்க சொல்றேன்.
அம்மன்.
மாசம் மாசம் நம்ம திருநாகேஸ்வரம் ஓட முடியாது, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போகலாம்.
ஆ ஆமாம் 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 ஓட முடியாது. சரி அது.
நீங்க தான் புரிஞ்சுக்கணும்.
ம் ஆ
நம்ம இங்க பாருங்க, அதே இடத்துலயே வந்து தேய்பிரி அஷ்டமி சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ
ராகுவோட அதிதேவதை காளியம்மன், துர்கை. அந்த இடத்துல காலபைரவர் பெஸ்ட்.
ஆமாம் ஆமாங்க.
ஆச்சுங்களா? அதனால லோக்கல்ல எப்படி பாத்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்கும்.
ஆமாம், சிவன் கோயில் இருக்குதுங்க.
ஆமா, காலபைரவர் தேய்பிறை அஷ்டமியில ஈவினிங் வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க.
சரி சரிங்க. ஆமாம் ஆமாம், ஈவினிங் பண்ணுறாங்க பார்த்தோன்னே.
காலபைரவர் காலபைரவர் பூஜை பண்ணுவாங்க, அங்க போய் அட்டன் பண்ணுங்க.
அங்கே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. அங்கே போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருவாங்க.
அவ்வளவு கிரௌட் இருக்கும், அர்ச்சனை பண்றது ரேருங்க.
ஆ
அங்க போய் அட்டன் பண்ணுங்க, அது ஒரு சிறப்பு
ஆமாம். ஓ, அட்டன் பண்ணி பார்த்துட்டு வந்தாலே போதுங்களாங்க.
சிறப்பு அப்படின்றது ஒரு கான்செப்டுங்க.
சரி சரி. நீ சரிங்க.
மற்றபடி வீட்டுல ஒரு ஆகாச கிழங்கு கட்டலாம், வீட்டுல பைரவர் வளர்த்துறதுக்குலாம் ஒரு கான்செப்ட் இருந்ததுங்க. இன்னைக்குதான் யாரும் ஃபாலோ பண்றது இல்ல.
ஓ, ஆகாச கிழங்கு வாசப்படியில் கட்டணுங்களாங்க அது?
கட்டணும். அதை வந்து என்னன்னா ராசி திசை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கண்டம் கஷ்டம், ஒரு அமானுஷ்யம் அப்படின்றதெல்லாம் ராகுங்க.
ஆ. ஓ சரிங்க.
பொதுவா இந்த டைம்ல வந்து ஒரு கிரைம் ஸ்டோரி பார்க்க கூடாது, ஒரு பேய் படம் பார்க்க கூடாது,
ஆ. ஓ ஓ
பயந்துக்குவோம். குழந்தைங்களுக்கு இந்த தசை நடந்தது போது இந்த குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி பாரு பூதம் வருது, பூதத்துக்கிட்ட புடிச்சு கொடுத்துருவோம் சாப்பிடு அப்படின்னு மிரட்டக்கூடாது.
ஓ ஆ. ஓ ஓ சரி சரி.
ஏன்னா இது இது மாதிரிலாம் ஒரு ஸோ வந்து ராகு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னாக்கா இந்த நிறைய விஷயம் இருக்குது.
ஆ
அந்த டைம்ல நம்ம பைரவர் வளர்த்துறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீன் தொட்டி மீன் வளர்த்துறது, ஏழு குதிரை ஓடுற மாதிரி, ஆமாங்க ஏழு குதிரை ஓடுற மாதிரி ஸ்லோவ் வைக்கிறது.
ஆ. ஓ, மீன் தொட்டிங்களாங்க. ஆ
அதாவது
ஆ, அது படம் வச்சுக்கிறேங்க. ஏழு குதிரை ஓடுற மாதிரி இந்த கேலண்டர் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறேன்.
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு வாஸ்துங்க. இன்கேஸ் ராகு ஒரு ப்ராசஸ் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இல்லை, நான் பாரம்பரியத்துல ஒரு குறிப்பிட்ட அளவு தான் பார்க்க முடியும்.
ஆ
அதை தாண்டி நம்ம வந்து பாத்தீங்கன்னா நாடி கேபி அப்படின்லாம் போன போது துல்லியப்படுத்தப்பட்ட ஜாதகத்துல ராகு தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் கடந்த கால நிகழ்வு மூலம் துல்லியப்படுத்தப்பட்ட நிமிடம் செகண்ட்ஸ் துல்லியப்படுத்தப்பட்ட கேபியில ராகு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வேற மாதிரி ஒரு நெகட்டிவான ரிசல்ட் வச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம இந்த மாதிரி மீன் தொட்டி வைக்கிறது
ஆ. ம் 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 ம்.
இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை டிஃபீட் பண்ணிட்டு தான் நம்மள வரும்
ஓ சரி சரி.
ஆச்சுங்களா. அது இந்த மாதிரி டைம்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க நிறைய விஷயம் இருக்கு.
ஆ
அதனால வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகு அப்படின்னா பர்சனலுக்கு நல்லவர் கிடையாது, அபிஷியலுக்கு தான் அது சிறப்பு.
ஆ. ஓ ஓ
பொருளாதார ரீதியான புற வாழ்க்கைக்கு தான் சிறப்பு, பர்சனலுக்கு அது சிறப்பு கிடையாதுங்க
ஓ.
ஆச்சுங்களா. ராகு கேது பயிற்சி எல்லாம் பார்க்க வேணாங்க.
ம்
ராகு கேது பயிற்சின்றது நாடியில பாருங்க, அதுக்கு அந்தாண்ட பாத்தீங்கன்னா கேபி அது சப்ளாடு அது வேற கான்செப்ட்டுங்க. அது இதெல்லாம் பயந்துக்கு வேணாம். தசாபுத்திலாம் மொத்தத்துல கான்செப்ட் ராகு நடந்தா இவ்வளவு விஷயம் செய்யலாம் சார்.
ம். ஓ, இந்த ராகு பிப்ரவரியில மாறுறது நல்லா இருக்குங்களாங்க கடகராசிக்கு? எனக்கு ஆயில் நட்சத்திரத்துக்கு
அது உங்களை மாதிரி எழுபது கோடி பேர் இருக்காங்க. உங்களை மாதிரி ஒரு ஒரு கடக ராசின்னு ஒரு ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதுல எழுபது கோடி பேர் இருக்காங்க, எண்பது கோடி பேர் இருப்பாங்க.
அப்படிங்களாங்க. சரிங்க.
பன்னெண்டு ராசியில தானே உலக மக்கள் ஏதோ ஒண்ணு இருப்பாங்க.
நீங்க எங்க இருக்கிறீங்க வந்துங்க?
நான் சேலங்க, சேலம்.
நீங்க எங்க இருக்கிறீங்க? ஓ, சேலங்களாங்க.
ம்
சென்னையில எங்கன்னா வந்து சரி வரலாம், உங்களை பார்க்கலாம்.
சேலங்க. இந்த இடத்துல உங்களை மாதிரி எழுபது கோடி பேர் இருக்கிறாங்க.
சரி. ஆ
இந்த இடத்துக்கு ஏன் ராசிக்கு பாக்குறீங்க?
ஆ
ராகு கேது பயிற்சி அப்படின்றது வந்து அகம் சார்ந்த விஷயத்தை நம்ம கேர் பண்ணணும்.
ஆ.
பொதுவா கோச்சார ராசிக்கு பார்க்கலாமா லக்னத்துக்கு பார்க்கலாமான்னு ஒரு பெரிய சர்ச்சையே இருக்குது.
ம்.
இது வந்து குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ கிடையாதுங்க, இது ராகு கேது பயிற்சிங்க.
ஓ ஆ எனக்கு லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறாருங்க.
இல்ல இல்ல லக்னத்துக்கு பாருங்க, சந்திரனுக்கு பாக்குறதெல்லாம் பொதுவா சந்திரனுக்கு பாக்குறது வேல்யூ கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா சந்திரனுக்கு ஒரு நிலையான காரகங்கள் கிடையாது.
ஆ அதுதான்.
லக்னத்துக்கு நிலையான காரகம் உண்டு.
ஆ
லக்னம் உயிர், மூளை, அனுபவிக்கக்கூடிய யோகம்னு ஒரு கான்செப்ட் எல்லாம் இருக்குதுங்க.
ஆ அது மகர
இந்த இடத்துல வந்து ராசிக்கு ஒரு நிலையான காரகம் கிடையாது, மாறிக்கிட்டே இருக்க போகுது.
ஆ
பாருங்க, நான் சொன்னபடி பாத்தீங்கன்னா கடகராசின்னு சொல்றீங்க, இன்னைக்கு துலா ராசியில ஓடிட்டு இருக்காரு உங்க சந்திரன்.
ஆ ஆ
எப்படி உங்களுக்கு நீங்க நீங்க தாராளமா நீங்க உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மாறிட்டு இருக்காரு சார். மாறலனாக்கா உங்களுக்கு இந்த ராகு திசையே வந்திருக்காது. ஆயிலத்துல புதன் நட்சத்திரத்துல நின்னவரு இன்னைக்கு வந்து சுவாதியில ஓடிட்டு இருக்காரு.
ஆ
கடகராசியிலிருந்து துலாத்துக்கு வந்துட்டாரு.
ம் ஆ
எப்படி உங்களுக்கு தசா புத்தி இப்படி வருது அப்படின்னு கேட்டாக்க சந்திரன் மாற்றத்தாலதான் வருது. மனித வாழ்க்கையில மாற்றம் மட்டுமே மாற்றம் இல்லாதது.
ஓ
அந்த மாற்றத்தை தரது சந்திரன்.
ம் ம்
சந்திரன் மட்டும் மாறலன்னா இந்த மாற்றத்துக்கான கேள்வி இருக்காது, மாற்றத்துக்கான விடையும் இருக்காது.
ம் ம் ஆ
ஆச்சுங்களா? அதனால வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் ராசிக்கு பாக்குறீங்க? முக்கியமா ராகு கேது பயிற்சி, ராகு கேது அதான் ராகு கேது பயிற்சி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அகம் சார்ந்த விஷயத்துல கேர் எடுத்துக்கணும்.
இல்லைங்க, மகர லக்னங்க. மகர லக்னங்க என்னது. ஆ ஆ
பொதுவா இந்த இடத்துல செகண்ட் ஆப்ஷன் பொருளா பொருளாதாரம்.
ஓ சரி. ம்
ஏன்னா வந்து ராகுவும் சரி கேதுவும் சரி ரெண்டு பேருமே அகம் சார்ந்த விஷயத்தை அடிக்கிறவனுங்க.
ம் ஓ
இப்ப மகர லக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்களா, இது சிறப்புன்னுங்களாம்.
ஆமா. ஏங்க?
ராகு கேது பயிற்சி சிறப்புன்னு சொல்லலாம். லக்னத்துல இருந்த கேது நவுந்துட்டான்ல,
ஆ ஆ மகர ல- மகர லக்னம். இப்போ அடுத்தது கே இதுக்கு தனுசுக்கு போக போறாரு வந்துங்க.
கான்செப்ட் லக்னத்துல டிராவல் பண்ணிட்டு இருந்தாரு கேது.
ஆ
கேதுனா ஞானக்காரகன்னு எடுக்காதீங்க, கேதுனா மோட்சக்காரகன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு.
ஓ
வயசுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணலாம்.
ஓ ஓ
மேற்கொண்டு கேது உங்களுதுல ஒன்னு அஞ்சு ஒன்பது அப்படின்ற கனெக்டிவிட்டி ரெண்டு, இதுல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சப்தரிசி நாடி இந்த கனெக்டிவிட்டி எடுத்துட்டு பிறந்த நேரம் துல்லியமாக்கப்பட்டதுல கே கேதெல்லாம் ஒரு நெகட்டிவான ப்ராசஸ் வச்சிருந்தா அது வேற மாதிரி.
ஆ ம்
மொத்தத்துல பாத்தீங்கன்னா நாடியில விலகுனது நல்ல சந்தோஷம் தானே. லக்னத்திலிருந்து விலகுறாரு
அப்படிங்களாங்க. ஆ சரி சரி சரி.
ஆச்சுங்களா, லக்னத்திலிருந்து விலகுறாரு.
ஆ ஆ
அது ராசியில நீங்க ராசிக்கு முதல்ல ராகு கேது பயிற்சி கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ராசிக்கு பரிகாரமே தேவையில்லைங்க.
ஆ சரி இல்லைங்களாங்க.
கடக ராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள் அப்படின்னு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன பலன் நீங்க ஃபாலோவே பண்ண வேணாம்.
ஆ
ராகு கேது பயிற்சி கடக ராசிக்கு எப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டதோட ராகு கேது பயிற்சி கடக மகர லக்னத்துக்கு என்ன பலன் நீங்க கேட்டிருக்கணும்.
ஆ ம்
இதுதான் சிறப்பு.
ஓ ஆ சரி.
அந்த லக்னத்துல கேது டிராவல் ஆயிட்டு இருக்காரு மகர லக்னத்துல,
ஆமா, மகர வந்து இருக்கிறாரு வந்து.
கடகத்துல ராகு டிராவல் ஆயிட்டு இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க உங்க சந்திரனே அங்க இல்லையே, உங்க ராசியே இப்ப அது இல்லையே.
ஆ ராகு இருக்கிறார். ஆமா ஆமா.
ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இந்த இடத்துல வந்துட்டாரு, ஏறத்தாழ கண்ணியை கிராஸ் பண்ணி ஓடுறாரு.
அது ரைட்டு. ஆ ஆ ம் ஆ
இங்க பாருங்க சார், இந்த இடத்துல கடக ராசி அப்படின்னு சொன்னாங்க. இது கடக ராசி தான் பிக்ஸ்டுனா நீங்க வந்து புதன் உங்களுக்கு எத்தனை வருஷம் இருந்ததுங்க?
ம்
ஆயிலி நட்சத்திரம் தசாயிருப்பு எத்தனை வருஷம் இருந்ததுங்க?
தெரியலீங்களா?
பிறந்த போது?
ஆ கொஞ்சம் இருங்க. வெளியே ஆயில் பிறந்து ஆயில் எத்தனை நாள் இருந்ததுமா? எத்தனை நாள் இருந்ததுமா? லைன்ல இருங்க சார். இல்லை எத்தனை மாதம் எவ்வளோ எவ்வளோ மாதம் இருக்குன்னு தெரியல.
சார் இங்க இங்க பாருங்க சார், ரொம்ப குறைவா தான் இருந்திருக்கும், குறைவா தான் இருந்திருக்கும்,
இருக்கு எவ்வளோ? ஆ ஆமாங்க.
குறைவா தான் இருந்திருக்கும். ஏன்னா வந்து
ரெண்டு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு மாசமாங்க.
அவ்வளவுதாங்க. அப்ப அப்ப வந்து ரெண்டு வருஷம் மூணு மாசத்துலயே வந்து அவர் கடகத்தை விட்டு நவுந்துட்டாரு, மூலத்துக்கு வந்துட்டாரு.
ஆ ஆ ஓ மகத்துக்கு வந்துட்டேன்.
சாரி, மூ மகம் நட்சத்திரத்துக்கு வந்துட்டாரு. அடுத்த அடுத்த ஏழு வருஷம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கேது ஓடி இருக்கும். ஏழு பிளஸ் ரெண்டு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்பது வயசு வரைக்கும் கேது தசை.
ஆ அடுத்து ஏழு வருஷம் கேது.
அடுத்து சுக்கிரன் தசை, பூர நட்சத்திரம், இருபது வருஷம், இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஓடி இருப்பாருங்க.
ஆ ஆமாம். ஆ ம் ம்
அந்தாண்ட பாத்தீங்கன்னாக்கா முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் ஆறு வருஷம் சூரியன் தசை ஓடி இருக்கும், உத்தர நட்சத்திரம், முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும்.
ஆமாம்மா இருபத்தொம்பது. சூரிய தசை. ஆமாம் சூரியன் ஓடி இருக்குதுங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அஸ்தம் ஓடி இருக்கும், அஸ்தம் பத்து வருஷம், நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும்.
முப்பத்தஞ்சு. ஆ ஆ ஆ
அடுத்தது பாத்தீங்கன்னா சித்திரை செவ்வாய் ஏழு வருஷம்,
ஆ ஆமாம் செவ்வாய் இப்போதாங்க முடிஞ்சுது.
ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஓடி. அது இப்ப முடிஞ்சு இப்ப சுவாதி நட்சத்திரத்துல என்டர் ஆயிருக்காரு.
ஆமாங்க.
இந்த நட்சத்திரத்துக்குள்ளாரதான் ஒன்பது உப நட்சத்திரம் இருக்கு.
ஆ
அதாவது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கிரக ரீதியா பாக்கணும்னாக்கா இந்த ராகுன்ற இந்த சுவாதி நட்சத்திரத்துக்குள்ளாரதான் ராகு புத்தின்னு ஒண்ணு இருக்கு.
ம் ஆ
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா குரு புத்தின்னு இருக்கு.
ஆ
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது இது மொத்தத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையே ஒன்பது உப நட்சத்திரம் டிவைட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உப நட்சத்திரங்கள் பாவ தொடர்புகள் இப்படிதான் மாறுது.
ஆ
இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பிளஸ் ராகு கேது ஆட் பண்ணும்போது இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது வரும்.
ஓஹோ.
இதுலதான் ரெட்டை குழந்தைக்கு குணாதிசையெல்லாம் மாறுது.
ஆ
நிறைய இருக்கு. இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூத்தி எட்டு பாதம்லாம் போவாதீங்க, ஜோசியம் இதுக்குள்ளாரதான் இருக்கு.
ஆ
ஆக என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க கடகராசிக்கு நீங்க பயப்பட வேணாம்.
ஆ
போன பிறகுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேட்க வேணாம்.
ஆ
போன பிறகு கடகராசிக்கு என்ன பரிகாரம் அப்படின்றதோட ராகு கேது பெயர்ச்சி மகர லக்னத்துக்கு என்ன பரிகாரம்னு நீங்க கேட்டிருக்கணும்.
ஆ ஆ ஓ மகர லக்னம் தான் மெயினாக வச்சு பேசணுங்களா? ஆ சரி சரி.
மகர லக்னம் இந்த இடத்துல உங்களை சந்திரனே இல்லையே,
ஆ இல்லைங்க எனக்கு ஒன்றுமே வே வியாபாரமே இது வியாபாரம் பண்ணுறேங்க, வியாபாரமே சுத்தமாக இல்லைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது ரொம்பங்க.
சந்திரன் இல்ல. அதெல்லாம் அதெல்லாம் வந்து இந்த ராகு ராகு கேது குரு சனி இந்த பயிற்சியாலெல்லாம் வந்து பலன்லாம் கிடையாதுங்க.
ஆ
ஜஸ்ட் இருபது முதல்ல இந்த பாரம்பரிய ஜோசியத்துல அடிப்படை ஜோசியத்துல தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு, கோச்சார பலன் ஒண்ணு இருக்கு.
ஓ ஆ ஓ தசா கோச்சாரப்பா.
தசா புத்தி தான் விதி அமைப்பை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி.
ஆ ஓ
எண்பது பர்சன்ட் முடிவு பண்றது தசா புத்தி. அது தசா புத்தி நின்ற நட்சத்திரம், நின்ற உப நட்சத்திரம், இந்த பார்வை, இதெல்லாம் தான் முடிவு பண்ணுது.
தசா புத்திங்க. ஆ ஆ
மீதி இருபதே பர்சன்ட் தான் இந்த ராகு கேது குரு சனி பயிற்சி பலன்கள்.
ம் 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 ஆ
அதுலதான் வந்து ஏழரை சனி அஷ்டம சனி அது இதுன்னு வருது ஆச்சுங்களா. இந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னாக்கா ஜாதகத்துல நிலையே இல்லாம நின்றுட்டு இருக்கக்கூடிய சந்திரனை வச்சு ஏழரை சனி அஷ்டம சனி கண்டக சனின்னு சொன்னா என்ன நடக்க போகுது?
ஆ ஆ ஆ
அப்படியே சொல்றது உண்மையாவே இருந்தாலும் சந்திரன் அங்கேயே இருக்காருன்னு எடுத்துக்கிட்டாலும் ஒருத்தர் உங்களுக்கு நூறு ரூபா தரணும், எண்பது ரூபா கொடுத்துறாரு.
ஆ ஆ ஆ
இருபது ரூபா வரலன்னா பிரச்சனையே இல்லையே.
ஓ அது ரைட்டு. ஆமாம்.
தசாபுத்திக்கு கம்பெனி கொடுக்கல கோச்சாரம்னா கண்டுக்கவே வேணாம், பயப்படாதீங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ
ஆக என்ன உங்க பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இதை பார்க்கணும்,
அப்படிங்களா? ஆ ஆ
தசாபுத்தி பாருங்க, ஜாதக அமைப்பை பாருங்க, அதெல்லாம் நிறைய இருக்கு பாரம்பரியத்தை தாண்டி.
ஆ அப்படிங்களாங்க?
ஏன்னா இந்த இடத்துல உங்களுக்கு சொன்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பிறந்த அந்த நாள் நான் ராசின்னு பார்க்கும்போது எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருப்பாங்க ரெண்டே கால் நாள்ல.
ஆ ம்
நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல இருந்து இருபத்தி ஏழு மணி நேரம் நட்சத்திரம் மாற மாட்டார்.
ஆமாம் ஆமாம்
அந்த ஒரு நாள்ல எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருப்பாங்க.
ஆமாம். ஒரு நாள் ஃபுல்லாக பிறந்திருக்கேன்.
சரி, லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரத்துல எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருப்பாங்க.
ஆமாம்
சரி, ஒரு லக்னத்தை ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துல லக்னம் கடக்குது, ரெண்டு நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு நூத்தி நாலு நிமிஷம், ஒரு நட்சத்திரத்தை பாதத்தை கடக்க பதினாறு நிமிஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் இந்த இடத்துல ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துல எத்தனையோ குழந்தைகள் பிறந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
ஒரு நட்சத்திரம் பதினாறு.
கண்டிப்பாக.
இதுலதான் சார் என்ன அப்படின்னு பாவ தொடர்புகள்னு பார்க்கும்போது முப்பது செகண்ட் ஒரு நிமிஷத்துல எல்லாம் ஜனனம் மாறுபடுது. கிரக தொடர்பு நட்சத்திரம் உப நட்சத்திரம்னு பாக்குறத விட, ஏன்னா சந்திரன் கூட மாற போறது இல்ல, கிரகங்கள்ல சென்சிட்டிவ் சந்திரன், இவரு கூட மாற போறது இல்ல.
ஆ ஆ ம் ம் ம்
என்ன என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா லக்னம் மாறுது. ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் உழுந்த ஸ்டாரை கூட எடுக்கக்கூடாது.
ம்
அந்த ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் தான் ஒன்பது கிரகத்துக்கு டிவைட் பண்ணி கொடுக்குறாங்க.
ஓ
ஒரு நட்சத்திரத்துக்குள்ளாரதான் ஒன்பது தசா புத்தி இருக்குது.
ஓ ஆ ஆமாம்.
சூரியனுக்குள்ள ரெண்டே நிமிஷம் தான் வரும், சுக்கிரனுக்குலாம் ஒன்பதே நிமிஷம் தான் வரும்.
ஆ
இருபது வருஷம் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு, ஆறு வருஷம் இருக்கக்கூடிய சூரியனுக்கு அப்படின்னு ரெண்டு நிமிஷம், இது ஒன்பது நிமிஷம். இந்த இடத்துல
ஆ
அக்யூரேட்டா உட்கார வைக்கலன்னா, கடந்த கால நிகழ்வுகள் மூலம் அக்யூரேட்டா உட்கார வைக்கலன்னா லக்னாதிபதியே மாறிடுவாங்க. இப்ப சூரியன் சந்திரன் எல்லாம் வராங்கன்னா சரியா உட்காரோம்னா சந்திரன் ஒரு இடத்துல சூரியன் வந்துருவாரு, சூரியன் ஒரு இடத்துல சந்திரன் வந்துருவாரு.
ஓ ம்
அவர் நின்று நட்சத்திரம் உப நட்சத்திரம் தொடர்பே மாறி போயிடும். அதுக்கெல்லாம் பிறந்த நேரம் திருத்தம் செய்து முப்பது செகண்ட் மினிமம் ரெட்டை குழந்தைகளோட குணாதிசயம் மாறுபடுதுங்க.
ஓ ஆ ஓ
நிறைய வித்தியாசம் இருக்கு ஒவ்வொரு நிமிஷமும்.
ஓ ஆ ஆ
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க இதெல்லாம் கணக்குப்படி பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது நல்லது. லக்னத்தை விட்டு கேது நவர்றாரு.
அப்படிங்களாங்க?
ஆமா, அது நல்லது. ஏன்னா பாரம்பரியத்துல அந்த இடத்துல தசாபுத்தி தான் எயிட்டி பர்சன்ட்.
அப்படிங்களாங்க.
அதை தாண்டி இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா துல்லிய நிலைன்னு பார்க்கும்போது கேபியில அது எங்கேயோ இருக்கு, கேபி கோட்சார பலன் எங்கேயோ இருக்கு.
ம்
அதனால அது இதுன்னு இதை வச்செல்லாம் பார்த்தலாம் முதன்மையெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ம்
அக்யூரேட்டான ரிப்போர்ட்னா அது எங்கேயோ இருக்கு.
சரி சரி. அப்படிங்களாங்க?
ஆமா சார்.
சரி. ஆ ஓ ஓகே, thank thanks.
Sir, இந்த ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கேட்டீங்க.
ஆ
நானும் நிறைய சொன்னேன் சார்.
ஆ ஆ
இது வந்து இதுல பொதுவாக வந்து இந்த ஆட்டோ ஆப்ஷன் இருக்கு. இது ஒரு வீடியோ மாதிரி போட பயன்படுத்திக்கலாங்களா?
ஆ
நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா போடலாம்,
கண்டிப்பாக நான் கேட்டது வீடியோ மாதிரி நீங்கள் போடலான்றீங்களா?
வீடியோ மாதிரி போடலாமான்னு கேட்கணும்.
போடுறதா சரி, போ போட்டுங்க.
நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா.
ஆ சரி, போ. எது யூடியூப்லேயே வருங்களாங்க அது?
அதான் இந்த இது அப்படியே ஆடியோ டாக்கை அப்படியே வந்து கட் பண்ணிட்டு இது இது போட போடலாமான்னு ஒரு பர்மிஷன் சார்.
ஆ சரி சரி சரி
ஏன்னா இது நீங்க கேட்குறீங்கல்ல, கேட்டது ஒரு நல்ல இது, நிறைய பேர் கேட்பாங்க.
சரி. ஆ போ. ஆமாம். சரி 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 சரி
ஸோ இதை கேட்டாங்கனாக்கா எங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் கிடைக்கும்.
சரி சரிங்க, போடுங்க.
ஆ ரொம்ப நன்றி சார், நன்றி சார், நன்றி sir.
ஆ ஆ சரி, நன்றி.
Ah thank you thank you thank you thank you.
Thank you thank you.